ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஒரு ஒரு மாதமாகவே LG channel guessing கொடுக்க முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வின்னிங் நம்பர் எடுக்கிறேன் காலையில். அது இந்த சேனலில் கொடுத்தா நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க சார். அதில் கொடுக்குற டைம் இல்லை. இப்போவும் ஒரு மாதம் லேட் ஆகும். முயற்சி பண்ணுறேன், நாளையிலேருந்து கொடுக்குறேன். இப்படி வீடியோவில் கொடுக்கலாம் கூட ஸ்க்ரீன்ஷாட் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட்னா ஃபோனில் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கொடுக்குறேன். இன்றைக்கி அதில் எழுநூற்றி முப்பத்தஞ்சு நம்பர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பாக்ஸு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு இருபத்தஞ்சு. ஆனால் ரிசல்ட் எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ட்ரா நம்பர் வந்து எட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தொன்று. இந்த ட்ரா நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம், ரெண்டு number confirm. Mister Thozha our channel ட்ரையலை பிடிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏ போர்டு அஞ்சு ஏழு, பி போர்டு ஒன்று ஏழு, சி போர்டு ஒன்று ஏழு ஜீரோ, ஆல் போர்டு ஒன்று ஏழு ஜீரோ, ஆல் போர்டு டூ டிஜிட் எழுபத்தொன்று எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு பதினேழு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு பதினொன்று பத்து ஜீரோ ஒன்று. ஏபிசி எழுநூற்றி பத்து பதினொன்று எழுபது எழுபத்தொன்று ஐநூற்றி பத்து பதினொன்று எழுபது எழுபத்தொன்று பாக்ஸ். இந்த நாலு நம்பர் இந்த நாலு நம்பர் ஏதாவது சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். ஃபுல் மீனிங் மிஸ் ஆகாது. All the best.